பேரன்பு கொண்ட சொந்தங்களே அவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதற்கானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணற்ற உறவுகள் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய உறவுகளுக்கு பல பிரச்சனைகள் இருக்கலாம். அதுலேயும் குறிப்பாக அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பல பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடிய சூழலாக இருக்கலாம். என்னென்னா, நீண்ட நாட்களாக பட்டா கேட்டுட்ருக்கேன், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. நீண்ட நாட்களாக என் நிலத்தை அளந்து கொடுக்க சொல்கிறேன், அதை பண்ணி கொடுக்க மாட்டுறாங்க. நீண்ட நாளாக ரேஷன் கார்டு கேட்டுகிட்டே இருக்கேன், எனக்கு தர மாட்டுறாங்க. ஒரு ஆக்கிரமிப்பு இருக்குது, அகற்ற சொல்லி மனு கொடுத்துட்டே இருக்கேன், அதை ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டுறாங்க. இப்படி பல சேவைகள் உங்களுக்கு தேவைப்படும். அரசுக்கிட்டேருந்து பல சேவைகள் உங்களுக்கு தேவைப்படும். அது நம்முடைய சேனல் சம்மந்தமான வீடியோக்களை நீங்கள் பார்ப்பீங்க. அப்படி பார்த்துட்டு நீங்கள் ஒரு முடிவில் இருப்பீங்க. என்னென்னா, இப்போ சகோதரர் முருகேசன் அவர்கள்ட்ட நம்ம நேரடியாக தொடர்பு கொண்டால் நிச்சயம் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அதற்கான தேடுதல் பண்ணும்போது நிச்சயம் நம்மளோட நம்பர் கிடைக்கும்போது நீங்கள் அழைப்பீங்க. நிறைய பேர்கிட்ட நம்ம பேசியிருக்கோம். ஒரு சில நபர்கிட்ட நம்ம பேச முடியாமலும் இருந்திருக்கோம். நிறைய நபர்களுக்கு நம்ம வந்து நம்ம வந்து ஒரு கருத்து பரிமாற்றம், அதாவது ஒரு ஆலோசனை கொடுக்கும்போது அது அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய சக்ஸஸ் ஸ்டோரியும் வந்து நம்ம சேனலாக நடந்திருக்கு. நீங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் கமெண்டில் பார்க்கும்போது நான் உங்கள் வீடியோ பார்த்து அதை பண்ணினேன் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. இலவசமாக நான் வந்து ஆர்டிஐ போட்டு பட்டா வாங்கினேன், ரேஷன் கார்டு லஞ்சம் இல்லாமல் வாங்கிட்டேன், இப்படி வந்து நிறைய சொல்லுவாங்க. இந்த சக்ஸஸ் ஸ்டோரியை வந்து மற்ற மக்களுக்கு நீங்கள் எப்படி அதை பெற்றீங்க அப்படிங்கிறத சொல்லும்போது இன்னும் கூடுதலான விழிப்புணர்வை நம்ம கடத்த முடியும். இப்போ எண்ணற்ற ஆர்டி ஆர்வலர்கள் பெரும்பாலும் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, நெகட்டிவ் தாட்ஸை தான் அதிகமான மைண்டில் நீங்கள் ஏற்றி வச்சுக்கிறீங்க. நெகட்டிவ் தாட்ஸ் மீன் வந்து பல நாளாக வந்து மனு கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க, ஒரு ஆக்கிரமிப்பு அகற்ற மனு கொடுத்துட்டு இருப்பீங்க, பல நாளாக பட்டாவுக்கு மனு கொடுத்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு கிடைக்காம இருக்கும்போது நீங்கள் விரக்தி ஆகி ஆர்டிஐயா ஆர்டிஐனால ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா போட்டிருக்கிறது ஒரு ஆர்டிஐ தான் போட்டிருப்பீங்க. அதனால் உங்களுக்கு அதையும் நீங்கள் வந்து சரியாக ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்திருப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு பத்து நாளைக்குள்ள உங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் வரல அப்படின்னா, ஒரு மாதம் கூட காத்திருக்கிறது இல்லை, ஒரு பத்து நாளைக்குள்ள ரெஸ்பான்ஸ் வரல அப்படின்னா இது என்ன சட்டம், இது என்ன அப்படின்னு ஒரு பின்னோக்கிய நினைவுகளுக்கு நீங்கள் போயிடுறீங்க. இப்போ நாங்களாம் இருக்கோம்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆர்டிஐக்கள் வந்து நான் எழுதியிருக்கேன். எவ்வளவோ தகவல்களை இந்த ஆர்டிஐ சட்டத்தின் மூலம் பெற்றிருக்கிறோம். இந்த ஆர்டிஐ கற்றுக்கொண்டதுக்கப்புறம் உண்மையிலே எத்தனையோ மக்களுக்கு அதை நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணும்போது அது அவர்களுக்கு தீர்வை கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் உறவுகளாகி நீங்கள் சக்ஸஸ் ஸ்டோரிகளை மற்றவர்களுக்கு சொல்லவும் நீங்கள் பழகிக்கணும். நிறைய பேர் நினைப்பீங்க, எங்க எங்களுக்கே என்ன சக்ஸஸ் ஆகல, அப்புறம் எப்படிங்க சக்ஸஸ் ஸ்டோரியை வந்து நாங்கள் மற்றவங்களுக்கு சொல்ல முடியும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வெயிட்டிங்கில் இருங்க. நிறைய பேர் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஸ்டோரியை அவங்க சொல்லும்போது, அதை ஆவணத்தோடு பதிவு பண்ணும்போது அது நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். அந்த வழியே இல்லாத ஒரு ஊருக்குள்ளே ஒருத்தன் வழியை உருவாக்குறான் அப்படிங்கிற போது அவன் நான் உருவாக்குன வழி இதுதாங்க, இந்த ஊரில் இந்த ஊருக்கு போகக்கூடியவங்க இந்த வழியை பயன்படுத்துங்கன்னு உங்களை கூட்டிகிட்டு போனால் உண்மையிலே இவ்வளவு நாள் நீங்கள் வழியே தெரியாத முழிச்சிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயம் வழி பிறக்கும். அதுபோல தான் இந்த சக்ஸஸ் ஸ்டோரி.
நடந்த நிகழ்வுகளை ஆதாரத்தோடு நம்ம வந்து ஒரு காணொலியாகவோ ஒரு ஆடியோவாகவோ நம்ம பதிவு செய்யும்போது அது நிறைய பேருக்கு அது உந்துதலாக கொடுக்கும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுவீங்க, உங்களோட வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இப்படி நிறைய வலைதளங்களை யூஸ் பண்ணுவீங்க. அந்த வலைதளங்களை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரிகளை நீங்கள் பதிவிடலாம். அப்படி பதிவிட உங்களுக்கு வந்து கூச்சமாக இருக்குது, இல்லை எங்களுக்கு வந்து அதில் வந்து விருப்பம் இல்லைன்னு சொல்லக்கூடிய உறவுகள் நீங்கள் தாராளமாக நம்ம எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஒரு ஒரு மூன்று நிமிடமோ ஒரு ஐந்து நிமிடமோ ஒரு ஆடியோவோ அல்லது வீடியோவோ நீங்கள் அதை பதிவு பண்ணி அந்த ஸ்டோரிகளை வந்து அதுக்கான ஆவணங்களை நீங்கள் அனுப்பும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த Common Man அந்த யூடியூப் தளம் வந்து உங்களுக்கான ஒரு ஒரு பப்ளிசிட்டியும் அல்ல, உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தையும் வந்து இந்த தளம் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நிறைய உறவுகள் என்ன நினைக்கிறீங்கன்னா, சகோதரர் முருகேசன்ட்ட பேசணும், சகோதரர் காளிக்கிட்ட பேசணும், சகோதரர் காசிக்கிட்ட பேசினா இந்த பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ இது தவறுன்னு சொல்ல வரல, சரிதான். ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்துடக்கூடாது. உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு நம்ம ஒரு சிலர்னால இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர் குழு அப்படின்னு ஒரு குழு வந்து நம்ம வந்து உருவாக்கி அதிலே மத மதுரை சேர்ந்த அன்புக்கினிய சகோதரர் திரு ஹக்கீம் அவர்கள், கோயம்புத்தூரை சேர்ந்த திரு தியாகராஜன் அவர்கள், மதுரையை சேர்ந்த அன்புக்கினிய சகோதரர் ஞானசேகர் அவர்கள், இன்னும் பல உறவுகளை நம்ம வந்து ஜாம்பவான்களை நம்ம வந்து முன்னிறுத்தி அந்த குழுவை வந்து கிரியேட் பண்ணி அதில் நிறைய ஆர்வலர்களுக்கு நம்ம ஆர்டிஐ பயிற்சி கொடுத்து அதில் யாரெல்லாம் சிறப்பாக செயல்படுறாங்களோ அவங்களை தேர்வு செய்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பொறுப்பாளர்களாக நம்ம வந்து தற்போது அறிவிச்சிருக்கோம். ஒரு பதினாலு மாவட்டத்திற்கான பொறுப்பாளர்களை நம்ம கடந்த பதினஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சில் பரமக்குடியில் நடந்த மாபெரும் சட்டப்பயிற்சி வகுப்பில் நம்ம என்ன செய்தோம் அப்படின்னா அவங்கள வந்து நம்ம வந்து அறிமுகம் செய்தோம். ஸோ இந்த பதினாலு மாவட்ட பொறுப்பாளர்களையும் நீங்கள் தொடர்பு கொண்டு ஆர்டிஐ சம்பந்தமான உங்களோட பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளணும் அப்படின்னா தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் எங்களை தான் தொடர்பு கொண்டு பேசணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தயவு செய்து உறவுகள் நீங்கள் அதை பாருங்கள். உங்களுக்கான எந்த ஒரு தேவையும் ஆர்டிஐ மூலம் அதை பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னா நிச்சயமாக உறவுகள் உங்களுக்கு ஆலோசனை பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, நில சம்பந்தப்பட்ட தகவல்களை ஆர்டிஐ மூலம் பெறக்கூடிய வழிமுறைகளை நம்ம சேனலில் நிறைய வீடியோ பண்ணி போட்டிருக்கோம். நீங்கள் அது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுதுன்னு நீங்கள் தேடுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கு மேலே வீடியோக்கள் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து பயன்பெற முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன் இந்த சக்ஸஸ் ஸ்டோரிகளை நம்ம மற்றவர்களுக்கு நம்ம கடத்தணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு சின்ன குட்டி கதை மூலம் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு குரு இருந்தார். அந்த குரு கிட்ட நிறைய சீடர்கள் வந்து பாடம் படிச்சுட்டு இருந்தாங்க. தினந்தோறும் வந்து அந்த சீடர்கள் வந்து காலை வகுப்புக்கு வந்து வருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஒரு நாள் வந்து அந்த சீடர்கள் வந்து லேட்டாக வந்தாங்க. அப்போ குரு கேட்டார், ஏன் இன்றைக்கி வகுப்புக்கு எல்லாம் லேட்டாக வந்திருக்கும் போது அதில் ஒரு சீடர் சொன்னார், இல்லை குருநாதா, அந்த தெரு முக்கில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டு சத்து கத்திக்கிட்டே இருப்பானே, அவன் செத்து போயிட்டான், அதனால தான் நம்ம வந்து லேட் ஆயிடுச்சு, நான் நிறைய மக்கள் கூட்டமாக இருந்தனால அந்த வீட்டை சுற்றி வர மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சீசன் சொன்னான். குரு சொன்னாராம், நினைவுக்கு வரலையப்பா அப்படின்னு சொன்னாராம். இன்னொரு சீடன் சொன்னானா, எப்போ பார்த்தாலும் தண்ணியை போட்டுட்டு அவங்க தகப்பனாரை போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பானே குருவே, அவன் தான் அந்த முக்கத்தில் இருக்கான்ல அந்த வீட்டில் அவன் தான் அப்படின்னு சொல்லும்போது குரு சொன்னாராம், சரியா நினைவுக்கு வரலையப்பா அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு சீசன் சொன்னான்னா, நம்ம வரும்போதெல்லாம் எப்போ பார்த்தாலும் வந்து தம் அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி நம்மளாம் நக்கலை பார்ப்பானே குருவே, அவன் தான் குருவே அப்படின்னு சொல்லும்போது குரு சொன்னாராம், இப்போவும் எனக்கு நினைவுக்கு வரலையப்பா அப்படின்னு சொல்லலாம் சொன்னானா. ஒரு சீசன் சொன்னானா, என்ன குருவே, போன மாதம் வந்து நம்ம ஆசிரமத்துக்கு ஒரு பத்து கிலோ அரிசி வாங்கி கொடுத்தானே அவன் தான் அப்படின்னு சொல்லுவோம். ஓ அவனா அப்படின்னு சொல்லி குரு டக்குன்னு நினைவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாராம். அப்போ சீசர்கள் கேட்டாங்களா, இத்தனை விஷயங்கள் சொல்லும்போது நினைவுக்கு வராத அந்த நபர் ஒரு சி இந்த விஷயத்தை சொன்னால் டக்குன்னு நினைவுக்கு வந்துட்டாரே எப்படின்னு கேட்டப்ப அவர் சொன்னாராம், நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒரு மனிதனை குறித்த நெகட்டிவ் தாட்ஸு, அதனால நான் நெகட்டிவ் என்றைக்குமே நான் மைண்டில் வச்சுக்கிறதில்ல, அதனால எனக்கு நினைவுக்கு வரலப்பா. ஒரு மனிதனை குறித்த ஒரு பாசிட்டிவ் திங், அதாவது வந்து நல்ல விஷயங்களை நீங்கள் சொல்ல முயற்சிக்கும் போது அது எனக்கு நினைவுக்கு வந்துடுது. ஸோ இது நீங்கள் அந்த மனுஷன் செஞ்ச நல்லதை சொன்னீங்க, அப்போதைக்கு நான் அந்த ஆறு நின்று சொல்லி நினைவுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி குருநாதர் சொன்னாராம். இப்படி தாங்க நம்ம வாழ்க்கையில் நிறைய கெட்ட விஷயங்களும் நிறைய அன்சக்ஸஸ் ஸ்டோரியும் நம்ம வாழ்க்கையில் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் ஒரு பக்கம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு நம்மளோட சக்ஸஸ் ஸ்டோரியை மட்டும் நீங்கள் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருந்துங்க. உங்களோட பாசிட்டிவ் திங்ஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இவ்வளோ நாள் மனு கொடுத்துட்டு இருக்கேன், எனக்கு என்னடா கிடைக்க போகுது அப்படின்னு இனிமே வந்து அவ்வளோதான், இதுக்கு மேலே நான் முன்னோக்கி செல்ல முடியாது, இப்படிலாம் நெகட்டிவ் தாட்ஸை பின்னோக்கி போட்டுட்டு நிச்சயம் நம்முடைய முன்னெடுப்புகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் மனு கொடுக்குற உறவுகளுக்கு நான் சொல்லுவேன் என்னென்னா, ஒரு அலுவலகத்தை நீங்கள் நிறுத்தக்கூடாது. ஆர்டிஐ போகிற உறவுகளுக்கு சொல்லுவேன், ஒரு டிபார்ட்மெண்ட்டோட உங்களோட ஆர்டிஐ நிறுத்தக்கூடாது. அடுத்தடுத்து உங்களோட ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக ஆர்டிஐயில் நீங்கள் முன்னேறி போய்கிட்டே இருக்கும்போது நிச்சயம் நீங்கள் தேடக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை உறவுகளாகி நீங்கள் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் செய்யக்கூடிய சக்ஸஸான விஷயங்களை நம்முடைய சேனலில் நீங்கள் பகிரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் அதை குறித்த தகவலை ஒரு வீடியோவோ ஆடியோவோ நீங்கள் உரிய ஆதாரத்தோட பெயர் முகவரி எல்லாம் போட்டு நீங்கள் அனுப்பும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை நம்ம சேனல் உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மேலும் உங்களுடைய தகவலுக்கு, அதாவது முருகேசனை தான் தொடர்பு கொள்ளணும், காசியை தான் தொடர்பு கொள்ளணும், ஞானசேகரை தான் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் அந்த பதினெட்டு பதினாலு மாவட்ட பொறுப்பாளர்களும் நீங்கள் தொடர்பு கொண்டு அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் பயன்படுத்தி உங்களோட தேவைகளை நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிங்க. ஆர்டி சம்மந்தமான தகவல்களை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்க. உங்களோட பிரச்சனைகளுக்கு நிச்சயம் முற்றுப்புள்ளி கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உறவுகளுக்கு வணக்கம். கூடுதலாக ஒரு செய்தி என்ன அப்படின்னா, கடந்த ஜனவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் நம்ம தொண்டி சார்பது அலுவலகத்தில் நம்முடைய ஆறாம் அறிவு அப்படிங்கிற அறக்கட்டளையை நம்ம வந்து பதிவு பண்ணோம். பதிவு நம்பர் ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ நம்ம பதிவு பண்ண நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் அதை கொஞ்சம் அப்படியே செயல்பாடு இல்லாமல் இருந்துச்சு. தற்போது பார்த்திங்கன்னா அதற்கான வங்கி கணக்கு, அதற்கான காசோலை எல்லாமே வந்து நம்ம வந்து தற்போது வந்து வாங்கியிருக்கோம். ஸோ நம்ம முதல் தீர்மான கூட்டம் நம்ம வந்து போட்டு நம்ம அதற்கான ஒரு முன்னெடுப்பை வந்து தற்போது பண்ணிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் ஆறாம் அறிவு அறக்கட்டளை மூலம் வந்து இந்த சமூகத்தில் நிறைய மாற்றங்களை கொண்டு வருவாங்க அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா உங்களுடைய ஆதரவுகள், உங்களுடைய சப்போர்ட்டுகளை நீங்கள் தெரிவிக்கும்படி நான் வந்து உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நம்முடைய அறக்கட்டளை தொடர்பான தகவல்களை ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். உங்கள் நட்பு வட்டங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை நிச்சயம் நம்ம தொடர்ந்து செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி உறவுகளே.